சிறப்பு செய்கிறார்.
பேசுவதையும் நிறுத்திவிட வேண்டாம். தொடர்ந்து கரூர் என்ற தமிழ்நாட்டினுடைய மையப்பகுதி தமிழ்நாட்டினுடைய ஒரு கருவாக உங்களுடைய குரல் மூலம், எழுத்து மூலம் பிரதிபலிக்க வேண்டும். அது எங்களுடைய ஆசை. மீண்டும் ஒரு முறை வாழ்த்துக்கள், பாராட்டுக்கள். நன்றி, வணக்கம்.
ஒரு நூலை என் அன்பிற்குரிய தோழர் அப்படின்னு சொல்கிறத விட தங்கை இனியா அவர்கள் கொண்டு வந்திருக்காங்க. இதில் எல்லாருக்கும் இருக்கக்கூடிய மகிழ்ச்சியை விட எனக்கு ஒரு படி மேலே இருக்கிறதுக்கு என்ன காரணம்னு கேட்டால், இது புத்தகமாக வருவதற்கு முன்பே ரெண்டு ஸ்பைரல் பைண்டிங் பண்ணி எடுத்துகிட்டு வந்தாங்க. அதில் ஒன்று எனக்கு கொடுத்துட்டு நின்னப்போ நான் வந்து ஆசிரியர்கிட்ட ஒன்று கொடுக்கலான்னு சொல்லி கடந்த மே மாதம் சர்பிடி தியாகராயர் அரங்கத்தில் ஆசிரியரிடத்தில் கொண்டு போய் அந்த நூலை கொடுப்பதில் எனக்கும் ஒரு சிறிய வாய்ப்பு இருந்ததுனால எனக்கு பெரிய ஒரு நெகிழ்ச்சியானது இது. ஆனால் ஆசிரியர் வந்து இங்கே இருக்கக்கூடிய இளைஞர்களுக்கு சொல்கிறேன், அவர் பேசுகிறத நீங்கள் கேட்டிருப்பீங்க. நம்ம எல்லாருமே கற்றுக்கொண்டே இருக்கணும், தினம்தோறும் கற்றுக்கொண்டே இருக்கணும். அதை புத்தகங்கள் வாயிலாக தான் கற்றுக்கணும்னு தேவையில்லை, மனிதர்கள்கிட்ட இருந்து நிறைய கற்றுக்கணும். நாங்கள் வந்து நானும் அம்மா வந்துட்டு இருக்கப்ப இடையில ஏற்பட்ட ஒரு சிக்கல்னால திரும்ப வேற ஒரு வாகனம் பிடிச்சி அது இதுன்னு வந்து சேர்றதுக்கு ஆறு இருபது ஆயிடுச்சு. நான் இனியாவுக்கு ஃபோன் பண்ணப்போ அப்பா எடுத்து ஆசிரியர் வந்துட்டாங்க அப்படின்ன உடனே எனக்கு உண்மையாகவே ஆசிரியர்ன்ற வார்த்தையே பதட்டத்தை கொடுக்கும். இது எங்களுடைய ஆசிரியர் வந்து நேரத்துக்கு ஷார்ப்பாக மணி அடிச்ச மாதிரி ஆறு மணிக்கு உள்ளே வந்துட்டார். அந்த பண்பு தொண்ணூற்றி ரெண்டு வயசில் இனியாவை உண்மையாகவே ஆசிரியருக்கு யார் என்னன்னுலாம் தெரியாது, அவருடைய தந்தை யார், இனியா யார், எதுவுமே தெரியாது. ஒரு ஸ்பைரல் பைண்டிங்காக ஒரு பொண்ணு வந்து கொடுக்குறாங்க. கொடுத்த உடனே அவர் முதல் கேள்வி என்ன கேட்டாருன்னா, என்னம்மா எங்கம்மா படிக்கிறீங்கன்னு கேட்டார். நான் உடனே ஐயா அவங்க யூகேல படிக்கிறாங்க. யூகேனோன்னா அவருக்கு அவங்க பார்த்தாங்க நேராக, அவருக்கு ஏற்பட்ட அந்த மகிழ்ச்சி தன்னுடைய சொந்த மகளோ பேத்தியோ யூகே போய் படிக்கிற மாதிரி மகிழ்ச்சி ஆகிட்டு, யூகேல படிக்கிறீங்களாமா, என்ன படிக்கிறீங்கன்னு கேட்டாங்க. லா படிக்கிறேன்னு அவருக்கு இன்னும் மகிழ்ச்சி ஆயிடுச்சு. அதுக்கு மேலே நிகழ்ச்சி தொடங்குற அவசரத்தில் அவங்க நூல் கொடுத்ததுனால எக்ஸ்ட்ரா ஆசிரியர் எதுவும் பேச முடியல, அதை வாங்கி வச்சுக்கிட்டாங்க. வரட்டும், நான் பேசுகிறேன். இரண்டாவது என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, அந்த ஸ்பைரலை வந்து ஆசிரியர்கிட்டையும் என்கிட்டையும் ஒரே நாள் ஒரே நேரம் தான் கொடுத்தாங்க. நான் அதை படித்து முடிக்கிறதுக்கு வேறு வேறு புத்தகங்கள், நூல் திறனாய்வு கூட்டம்னு மூணு மாதம் எடுத்துக்கிட்டேன். ஆசிரியர் அதை உடனடியாக படித்து விட்டு இனியா கிட்ட பேசிட்டு அதுக்கான ஒரு அணிந்துரையை எழுதக்கூடிய அளவிற்கு ஒரு கணினியை போல, மனி மனித கணினின்னு சொல்லுவோம், கம்ப்யூட்டரை நீங்கள் தட்டின உடனே பதில் வரும், உடனே வரும். அது வந்து டைம் எடுத்து லோட் பண்ணி அப்படிலாம் வராது. நீங்கள் டைப் பண்ணோடனே கம்ப்யூட்டர் கிட்ட பதில் வரும். ஆனால் அது கம்ப்யூட்டராக சொல்கிற பதில் இல்லை, அதெல்லாம் ஃபீடு, அப்படி தானே? கம்ப்யூட்டரை வந்து என்ன சொல்லுவாங்கன்னா ஸ்டூபிட் மிஷின் அப்படின்னு சொல்லுவாங்க. நீங்கள் என்ன ஃபீட் பண்ணி வச்சுருக்கீங்களோ அதுதான் வரும். அப்போ மனித மூளை கணினியை விட சிறந்தது. ஆனால் பல நேரங்களில் நம்ம மனித மூளையாகவும் செயல்பட்டிருக்க மாட்டோம், கணினியாகவும் செயல்பட்டிருக்க மாட்டோம். அப்படி இருக்கக்கூடிய இந்த நவீன உலகத்தில் ஒரு தலைவர், திராவிடர் கழகத்தினுடைய தலைவர், தமிழ்நாட்டினுடைய முதலமைச்சர் சொல்றாரு, எங்கள் பாதையை தீர்மானிப்பது பெரியார் திடலும் ஆசிரியர் ஐயா வீரமணியும்னு. அவ்வளோ பெரிய ஒரு பெரும் பணிகளை சுமந்து நாள்தோறும் பயணிக்க கூடிய ஒரு தலைவர் இந்த நூலை படித்துவிட்டு அணிந்துரை எழுதியது இன்றைக்கும் சரி, எத்தனை நூல் இனியா கொண்டு வர இருந்தாலுமே இது உங்களுக்கு கிடைத்திருக்கக்கூடிய வாழ்நாள் பெருமை, சிறப்பு, எங்களுக்கெல்லாம் கிடைக்காத வாய்ப்பு. அப்படி ஆசிரியர் அவர்கள் வந்து சென்றிருக்கிறார். பெரு ஆசிரியர் ஒருத்தரை பாராட்டின பிறகு நம்ம பாராட்டுவதற்கு வார்த்தை இருக்காது. நீங்கள் எல்லாம் கேட்டிருப்பீங்க. இனமான போராளி அண்ணன் தமிழன் பிரசன்னான்னு ஆசிரியர் சொன்னாங்க. அண்ணன் அவர்களுக்கும் உமா மேம், லயோலா காலேஜ்லேருந்து பிள்ளைங்க வந்திருக்கீங்க. என்னோட அம்மா வந்து ஓய்வு பெற்ற தலைமை ஆசிரியர். அவங்க பிள்ளைங்க அவங்க கிட்ட இருக்கிற பாசத்தை பார்த்தோம்னா நமக்கு வந்து பட தமிழ் படங்கள் தோற்று போகிற அளவுக்கு எமோஷ்னல் சீன்ஸாக இருக்கும். அப்படி ஒரு ஆசிரியருக்கும் பிள்ளைகளுக்குமான பிணைப்பு எந்த ப்ரொஃபஷன்ஸ்க்கும் கிடைக்காத ஒரு வாய்ப்பு உமா மேம் போன்ற பேராசிரியர்களுக்கு கிடைச்சிருக்கு. நீங்கள் கல்லூரியில் போய் பார்த்தீங்கன்னா தெரியும், புத்தகத்தோடு இருக்காங்களோ இல்லையோ பிள்ளைகளோடு இருப்பாங்க. அவங்கள சுற்றி ஒரு அஞ்சாறு பிள்ளைங்க எப்பயுமே இருப்பாங்க. அப்படி பெருமைக்குரிய உமா மேம் அவர்களுக்கும் இந்த நிகழ்ச்சியுடைய சிறப்பு ஒன்று ஆசிரியர் வெளியிட்டது வந்தது. இன்னொரு சிறப்பு நான் என்னுடைய மனதின் அடி ஆழத்திலிருந்து சொல்லுகிறேன், எங்கள் பேரன்பிற்குரிய சகோதரி ஜென்சி அவர்கள் பங்கேற்றது தான் இந்த நிகழ்ச்சியினுடைய சிறப்பு. இனியா வந்து இந்த புக்கோட சக்ஸஸ் அவங்க எழுத்துல இருக்கா அப்படின்றதெல்லாம் ஆய்வுக்கு நான் வரலை.
பெண்ணாக இருந்தாலும் சரி, எல்லாருக்குள்ளும் ஏதாவது ஒரு காம்ப்ளெக்ஸஸ் ஒவ்வொருத்தருக்குமே இருந்துட்டு இருக்கு. ஸோ அந்த பாகுபாடுகள், அந்த பிரச்சனைகள்லாம் ஒரே ஒரு இடத்துல தான் அதுக்கெல்லாம் நம்ம ஒரு முன் முடிவு கொண்டு வர முடியும். அது என்னன்னு பார்த்தீங்கன்னா எஜுகேஷன். எல்லாருக்குமே தெரியும், education is the modification of human behaviour. கல்வி மட்டும்தான் மனித நடத்தையில் ஒரு மாற்றத்தை ஏற்படுத்தக்கூடிய ஒன்று. ஏன்னா அந்த கல்வி இருந்ததுனால தான் நானும் கூட இன்னைக்கு இவ்வளோ பெரிய ஒரு அவையில் நின்று இங்கே பேசிகிட்டு இருக்கேன். திருத்தணி பக்கத்தில் இருக்கிற ஒரு சின்ன கிராமம் தான் என்னோட நேட்டிவ், ஆர்கே பேட்டைன்னு சொல்லுவாங்க. ஸோ நான் ஒரு திருநங்கை அப்படின்றதுல நான் ஒரு பெருமை கொள்கிறேன் சீரியஸாகவே. ஏன்னா நிறைய பேர் வந்து பஸ் ஸ்டாண்டில் சரி, நிறைய இடத்துல சரி, திருநங்கைலாம் நீங்கள் பார்த்துருப்பீங்க. நிறைய நான் ஒரு சின்ன கொஸ்டின் மட்டும் கேட்டு உங்களுக்கு ஒரு புரிதலுக்காக தான் கேட்குறேன், ரொம்ப திங்க் பண்ண வேண்டாம். உங்கள் எல்லாருக்குமே வந்து டீ குடிக்கிற பழக்கம் இருக்குன்னு வச்சுக்கோங்களேன். ஒரு நாள்
மகிழ்ச்சியோடும் எழுச்சியோடும் அருமை வழக்குரைஞர் இனியா அவர்களுடைய சிறப்பு மிகுந்த இந்த நூல் Beneath the Promise, an enquiry inquiry into the socio political landscape, இதை வெளியிடக்கூடிய ஒரு அருமையான வாய்ப்பை எனக்கு தந்தமைக்காக முதற்கண் நூலாசிரியருக்கும் அவருடைய பெற்றோர்களுக்கும் தோழர்களுக்கும் முதல் நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன்.
Just heard she's just nineteen years old. It is almost two hundred nine pages. But it really amazing me all the time for more for past seven days. I was just informed seven days before that you are going to part of this function, and even they, they didn't give, my, give the copy of the book. They just forwarded a copy, and I gone through it. I thought that maybe a girl who's possessing the age of twenty-five or thirty, but it's really amazing me in the age of nineteen. After completing the book, I thought of, uh, Baba Saheb Doctor Ambedkar. He always used to a quote. He always have a conversation with Mahatma Gandhi.
In the time of discussion, draft committee discussion or to preparation of the Indian Constitution, Ambedkar asked Gandhi, why you are seeking for freedom?
Race is meant to be equal. Only when every starting, only when everybody in the race stands in the equal starting part, only then will he run equally. ஒருத்தன் கடைசியிலையும் ஒருத்தன் நடுவுலையும் இன்னொருத்தன் போய் முன்னாடி நின்னா அந்த ஓட்டப்பந்தயத்தில் முன்னாடி நிற்கிறவன் தான் ஜெயிப்பான். அப்புறம் பின்னாடி நிற்கிறவன் எப்படி ஜெயிப்பான்? அதுதான் ரிசர்வேஷன். அதை புரியாத நிறைய பேரும் இன்னும் இங்கே தான் இருக்க தான் செய்கிறாங்க. And why am I remind of reservation? Because I am heard so many times of reservations. Reservation is not needed. When my own friend questioned me, she is from a higher class, uh, higher caste, and she's, uh, she, she wanted to get into a prestigious university, which she didn't because of reservation. Uh, she said me, uh, நான் வந்து ninety eight percent ninety seven percent வாங்கியிருக்கேன். என்னை விட கம்மியாக ஒரு நைன்டி டூவோ நைன்டி த்ரீ பர்சன்டேஜ் வாங்குற பொண்ணுக்கு அந்த சீட்டு கிடைக்கிது, எனக்கு கிடைக்கல. அது எப்படி நியாயமாகும்? அப்புறம் நீங்கள் எப்படி அங்கே ஈக்குவாலிட்டியை பார்க்குறீங்கன்னு நான் அவகிட்ட போய் விளக்கம் கொடுக்கறதுக்கு எனக்கு இஷ்டம் இல்லை. ஆனால் நான் கொடுத்து தான் ஆகணும். ஏன்னா எனக்கு கொடுக்கலன்னா அன்றைக்கி தூக்கம் வராது.